உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடல் யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார். அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு எளிதாய் கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெருகும். இந்த கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/7/2025 கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆணி 21வது நாள். நெல்லை நெல்லையப்பர் வெள்ளி யானை வாகனத்திலே பவனி, வீரவநல்லூர் பூமிநாத சுவாமி தெப்பம், திருப்பரம் குன்றம் முருகன் ஊஞ்சல், பெரியாழ்வார் திருநட்சத்திரம் தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி தசமி இரவு 8:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி இரவு 9:32 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்தரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுகபோக வாழ்க்கை என்றும் நிலைக்க. இந்த உலகத்திலே 80% மக்கள் கஷ்ட ஜீவனம்தான் நடத்துகின்றார். ஒரு சிலர் மட்டுமே சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றனர். அவ்வாறு அவர்கள் வாழ்வதற்கான காரண காரியம் அவர்களது ஜாதகத்திலே இருக்கிறது. ஒருவரது ஜாதகத்திலே லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். லக்னத்திற்கு 3இலே குரு உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அவரது ஜாதகத்தில் 5இல் சந்திரன் அமர்வும் 7இல் சனி பகவான் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறவும் 9இலே செவ்வாய் நட்பு பெறவும் அமர்ந்திருக்க பிறந்த ஜாதகர் அரச யோகத்தை அடைந்து சுகபோக வாழ்க்கை வாழ்வார். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்தில் சுக்கிரனும் 4ஆம் வீட்டில் செவ்வாயும் 5ஆம் வீட்டில் குருவும் 7ஆம் வீட்டில் சந்திரனும் 9வது வீட்டில் புதனும் 10வது வீட்டில் சூரியனும் அமரப் பெற்றவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். ஜாதகத்திலே லக்னத்தில் சந்திரன் நிற்கவும் 4ஆம் அதிபரோடு சூரியன் புதன் கூடி கேந்திர கோணங்களில் நிற்கவும் சுக்கிர பகவான் thulam வீட்டிலே 5வது வீட்டிலே நிற்கவும் அவை அமையப்பெற்ற ஜாதகர் சுகபோக வாழ்க்கையோடு வாழ்வார். லக்னத்துக்கு கேந்திர கோணங்களில் சந்திரன் குரு இருக்க 4ஆம் பாவத்தின் அதிபதி 9வது பாவத்தின் அதிபதியோடு கூடி மேற்சொன்ன அந்த நால்வர் வலிமை பெற்று நிற்க அமைந்த ஜாதகர் செல்வ செழிப்போடு வாழ்வார். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்க அதற்கு 7ஆம் அதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வாகன யோகத்தில் சிறப்பான பலன்களை அடைவார். ஒருவரது ஜாதகத்தில் 7ஆம் பாவத்திலே சந்திரன் அமர்ந்து சந்திரனை குரு பார்க்கும் நிலை அமையப்பெற்ற ஜாதகர் எப்பொழுதும் வாழ்விலே சிறப்பான வசதியோடு வாழ்வார், சுகபோகத்தில் திளைப்பார். இப்படிப்பட்ட ஜாதகர் அமைந்தவர்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்து சுகபோக வாழ்வை தக்க வைத்துக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், என்றும் சுகபோடு வாழ வழிவகுக்கும் கடவுள் பெருமாள். எனவே பெருமாள் கோயில் உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருந்தால் அல்லது சற்று தூரத்தில் இருந்தால் சனிக்கிழமை தோறும் சென்று வணங்கி வர சுகபோக வாழ்க்கை கிட்டும். அந்த வாழ்வு நிலையாக இருக்கும். இரண்டாவது பரிகாரம், எப்போதும் ஆலயம் சென்று வர இயலாதவர் பெருமாள் ஆலயம் இல்லாத ஊரிலே குடியிருப்பவர்கள் 27 வெள்ளை மொச்சை பயிரை எடுத்து அதை வெள்ளை துணியிலே முடிந்து சாமி படத்திற்கு கீழே வைத்து வணங்க வேண்டும். வறுமையில்லாத வாழ்க்கை அமையும். எப்பொழுதும் வளமுடன் வாழ்வீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனையை பெற நீங்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொள்ள வேண்டும்.
நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் 11வது பாவம் லாபஸ்தானம், இரண்டாவது மனைவிஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். கடந்த சில நாட்களாக யாருக்கு அருள்வாக்கி சொல்லி சம்பாதிப்பது, அவருடைய அமைப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதி 11ஆம் அதிபரும் கூடி பலம் பெற்றிருக்க அருள்வாக்கு, மனோவசியம், மாந்திரிகம், குறி சொல்லுதல் போன்ற ஏதேனும் ஒரு துறையில் நுழைந்து பெரும் பணம் சம்பாதித்து விடுவார். ஜோதிடம் சொல்லி சம்பாதிப்பது எப்படி? ஐந்தாம் அதிபர் 11இல் நிற்க, 11ஆம் அதிபர் 2இலே நிற்க, ஐந்திலே புதன், சூரியன், சனி, குரு ஆகிய கிரகங்கள் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் ஜோதிடத்தின் மூலம் நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும். புடவை வியாபாரம் 9ஆம் அதிபர் 4ஆம் அதிபர் 11இல் இருக்க, 11ஆம் அதிபர் சுக்கிரன் அல்லது குருவோடு கூடி லக்கணத்தில் நிற்க புடவை வியாபாரத்தின் மூலம் நிறைய லாபம் அடைவீர்கள். புத்தக விற்பனை 10இலே 10ஆம் அதிபர் இருக்க, 4ஆம் அதிபரோடு கூடி புதனோடு 11இல் இருக்க, அல்லது 2ஆம் அதிபர் புதன் 10ஆம் அதிபரோடு கூடி 11இல் இருக்க புத்தகங்களை விற்பதன் மூலம் லாபம் அடைவீர்கள். தோல், மீன், மாமிசம் லக்னாதிபதி நீச்சம் பெற்று 10இலே அதிபர் நீச்சம் பெற்று 11ஆம் அதிபர் 2 4 அதிபரோடு கூடி 2 4 9 ஆகிய இடங்களில் இருந்தால் மீன், மாமிசம், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பதன் மூலம் லாபம் அடைய முடியும். வேறு தொழில் செய்தால் லாபத்தை அடைய முடியாது. நாளைய தினம் அரிசி, பழம், காய்கறிகள் யாருக்கு ஒத்து வரும், யார் சங்கீதத்தின் மூலமாக சம்பாதிப்பார்கள், யார் வைத்திய தொழில் செய்து சம்பாதிப்பார்கள் என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மிக சக்தி வாய்ந்த ராஜயோகம். 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம், செல்வாக்கு, மகிழ்ச்சி பொங்கும். ஜோதிடத்தின்படி 2 சுபகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சேர்க்கை தரும்போதெல்லாம் சுபயோகங்கள் உருவாகின்றன. அந்த வகையிலே இந்த முறை சந்திரனும் செவ்வாயும் இணைந்து சிம்ம ராசியிலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மகாலட்சுமி யோகத்தை உருவாக்கப் போகிறார். இந்த சுப மகாலட்சுமி ராஜயோகம்தான் 3 ராசிக்காரர்களுக்கு மிகவும் சுப பலன் அளிக்கும். அதிர்ஷ்டம், செல்வாக்கு, மகிழ்ச்சி பொங்கும். இந்த யோகம் அரங்கேறுகின்ற நேரம். இத்தகைய யோகம் ஒரு நபரின் வாழ்க்கை மட்டுமல்ல, முழு சமூக மற்றும் பொருளாதாரத்துறையும் பாதிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் சில சிறப்பு ராசிக்காரர்கள் செல்வம், பதவி உயர்வு மற்றும் மரியாதை தரும் இந்த ராஜயோகத்தின் பலனால் நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் வெற்றி பெற முடியும். பலருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக வேலை அல்லது தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நான்காவது வீட்டிலே உருவாகப் போகிறது. எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு பொருள் இன்பங்கள் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையிலே இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வாகனம், சொத்து அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகம் செல்வ வீட்டிலே உருவாக போகிறது. இந்த நேரத்திலே இந்த ராசிக்காரர்கள் திடீர் பணம் சம்பாதிக்கலாம். பங்கு சந்தை ஆராய்ச்சி அல்லது ரகசிய ஆதாரங்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கலாம். நிதி நிலை மேம்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு கர்ம வீட்டிலே மகாலட்சுமியுடைய ராஜயோகம் உருவாகிறது. இதன் காரணமாய் தொழில் மற்றும் வணிகத்தின் விரைவான வளர்ச்சிகள் வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளை பெறலாம். அதே நேரத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வலுவான அறிகுறிகளும் உள்ளன. கடுமையாய் உழைத்து பலன்களை பெற முடியாதவர்கள் இந்த மகாலட்சுமி ராஜயோகத்தின் சேர்க்கை மிகவும் நன்மை பயக்கும். இந்த யோகம் செல்வத்தை தருவது மட்டும் அல்ல, குடும்ப அமைதி, குழந்தை மகிழ்ச்சி மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்று மறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்களுடைய ஆதாயம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காது. பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவர். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சிகளை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் செல்லும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கும் உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீரென்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலையை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீரென்று எதையோ இழந்தது போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலையை வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்ய விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நாடி வந்தவர்கள் உதவி செய்ய விசேஷங்களை முன்னின்று நடத்துவது வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றனர். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர்.
கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரை பொது பலனை பார்த்தறிந்த நீங்கள் உங்கள் ஜோதிட பலாபலன்களை கேட்டறிய தனிப்பட்ட எஞ்சோதிடம், ஜோதிடம், வாஸ்து ரீதியான ஆலோசனைகளை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.